Hello everyone, welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் TET T R B தேர்வு முதுகலை பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனம் குறித்த கல்வித்துறை தரப்புலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இப்போ இந்த டெட் ஆகட்டும் டிஆர்பி ஆகட்டும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. கேஸோடைய அந்த விசாரணைகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடைபெற்று தான் இருக்குது. இப்போ டிஆர்பியில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்த பிறகு பணி நியமனம் வழங்கப்பட வேண்டும் என்று கோர்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆர்டர் வந்து ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் டெட் ஓவிய ஆசிரியர் நியமனம் மா பதினாலாம் தேதி சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கு தான், சரிங்களா? டிஆர்பி ஓவிய ஆசிரியர்கள் நியமனம் பதினாலில் சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. நீதிமன்ற வழக்குகளால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஓவிய ஆசிரியர் பணியிடங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு பணி வரும் பதினாலாம் தேதி நடக்கும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து அறிவிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு வரை பள்ளி கல்வி உள்ளிட்டவற்றில் காலியாக உள்ள சிறப்பு ஆசிரியர்களில் ஓவிய ஆசிரியர் பணிக்கு நேரடி ஆள் சேர்ப்பு கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை இருபத்தி ஆறில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. எழுத்துத் தேர்வு செப்டம்பர் இருபத்தி மூணில் நடத்தப்பட்டது. தேர்வு முடிவுகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் பதினாலில் வெளியிடப்பட்டது. சிறப்பு ஆசிரியர்கள் காலியிடங்களுக்கு தற்காலிக தேர்வு பட்டியல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வெளியானது. இதையடுத்து நடந்த வழக்குகளில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி மாற்றப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் பதினெட்டில் வெளியிடப்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் பதினாறில் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின்படி சான்றிதழ் சரிபார்ப்பு அடிப்படையில் தற்காலிக தேர்வு பட்டியல் தற்போது புதிதாக வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அக்டோபர் பன்னெண்டில் வெளியிடப்பட்டுள்ள பட்டியல் திரும்ப பெறப்படுகிறது. வரும் பதினாலாம் தேதி சான்றிதழ் சரிபார்ப்பு நடக்கும். தற்போது வெளியிடப்பட்டுள்ள பட்டியலின் தயாரிப்பு மற்றும் வெளியீடுகளில் மிகுந்த கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஏதேனும் பிழைகளை சுட்டிக்காட்டப்பட்டால் அவற்றை திருத்தி ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு உரிமை உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பணி நியமனம் தொடர்பாக வந்து தொடரப்பட்ட வழக்கில் அவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்த பிறகு பணி நியமனம் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோர்ட் ஆர்டர் வந்து கிடச்சிருக்கு. இதே மாதிரி டெட்டுக்கும் வந்து பார்த்தோன்னா விரைவில் கிடைக்க போகுது. ஸோ அப்படி கிடைச்சாதான் வந்து பார்த்தோன்னா ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் வேலை என்பது ஒரு கனவாகவே இருக்குது. தொடர்ந்து எல்லாருமே டெட்டு டிஆர்பிக்கெலாம் படித்து டெட்டும் பாஸ் பண்ணிட்டாங்க, நியமன தேர்வும் பாஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் எந்த ஒரு நியமனமே இல்லாமல் காத்துட்ருக்காங்க. காரணம் இந்த வழக்குகளால் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ படுத்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.